எல்லாருக்கும் வணக்கம். நாம் நம்மளோட யூடியூப் சேனலில் இனிமேல் German லாங்குவேஜ் கொஞ்சம் கற்றுக் கொடுக்க போகிறோம். நிறைய பேர் German மொழியை கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. ஏன்னாக்கா அங்கே நிறைய பேர் படிக்க வர்றாங்க, நிறையா பேர் வேலை வாய்ப்புக்காக வர்றாங்க, இன்னும் முக்கியமாக தமிழ்நாட்டிலே நிறைய பேர் வராங்க. அவங்களுக்கெல்லாம் இது வந்து பயனுள்ளதாக அமையும். German மொழியை கற்றுக்கிறதுக்கு முன்னாடி அதனுடைய ஒரு கலாச்சாரத்தையும் நம்ம கற்றுக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதோடைய வரலாறு இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் எளிதாக நம்ம வந்து German மொழியை நம்ம கற்றுக்கலாம். German மொழியை வந்து நூற்றி முப்பது மில்லியன் பேர் உலகம் முழுவதும் பேசுகிறாங்க. தாய்மொழியாக இருக்குது, தாய் தாய்மொழியாக வச்சுருக்காங்க. அதில் வந்து ஜெர்மனியில் மட்டும் எண்பத்தி மூணு மில்லியன், அதாவது ஏறக்குறைய எட்டு கோடி. நூற்றி முப்பது மில்லியன் அப்படின்னா ஒரு பதிமூணு கோடி பேர் அவங்களுடைய தாய்மொழி ஜெர்மனாக இருக்குது உலகம் முழுவதும். இப்போ ஜெர்மனியில் தான் முக்கியமாக அதிகமாக பேசுகிறாங்க. அந்த ஜெர்மனில் வந்து எட்டு புள்ளி மூணு கோடி பேர் German பேசுகிறாங்க. இதில் ஆறு ஐரோப்பாவில் ஐரோப்பா கண்டத்தில் ஏறக்குறைய ஒரு ஆறு நாடுகளில் அது வந்து அஃபிஷியல் அலுவலக மொழியாகவும் இருக்குது. முதல்ல பாருங்கள், ஜெர்மனியில் ஏறக்குறைய எண்பத்தி மூணு மில்லியன். ஆஸ்ட்ரியா ஆஸ்ட்ரியா நாடு ஜெர்மனிக்கு பக்கத்தில் இருக்குது. ஆஸ்ட்ரியா நாட்டில் எட்டு மில்லியன் பேர் அங்கே வந்து பயன்படுத்துகிறாங்க. சுவிட்சர்லாந்தில் வந்து நாலு புள்ளி ஆறு ஏறக்குறைய ஐந்து மில்லியன் பேர் அந்த மொழியை பேசுகிறாங்க. பெல்ஜியத்தில் ஏறக்குறைய எழுபத்தஞ்சாயிரம் எண்பதாயிரம் பேர் பேசுகிறாங்க. லக்சம்பர்க் லக்சம்பர்க் அந்த நாடு வந்து அங்கே வந்து எழுபத்தி எட்டு சதவீதம் பேர் அங்கே German பேசுகிறதா சொல்கிறாங்க. அதேமாதிரி லீஸ்டன்ஸ்டைன் அங்கேயும் German மொழி இரண்டாவது மொழியாக அங்கே இருக்குது, அஃபிஷியல் லாங்குவேஜாக. அதேமாதிரி அங்கே மட்டும் கிடையாது, சில நாடுகள்லாம் குறிப்பிட்ட பகுதிகளில் இத்தாலியில் சூட் டிரோல், சவுத் டிரோல் அந்த இடத்துல, அதேமாதிரி போலந்தில் ஒரு சில சில பகுதிகள்லாம் அங்கெல்லாம் German மொழி பேசுகிறாங்க. நம்ம ஆப்பிரிக்கா நாடுகளில் இவங்க வந்து German காலனி இருந்த இடம் எல்லாம் இருக்குது. அந்த இடத்துல முக்கியமாக நமீபியா, அதுமாதிரி இன்னும் ஒரு ஒரு சில நாடுகளில் அது மாதிரி German மொழி பேசுகிறாங்க. செகண்ட் அட்லீஸ்ட் செகண்ட் லாங்குவேஜாக இருக்குது. நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் பூனே இருக்கிற அந்த இடத்துல அந்த பகுதியில் ஏறக்குறைய செகண்ட் லாங்குவேஜாக அதை வந்து நிறைய பேர் கற்றுக்குறாங்க. அங்கே கூட ஒரு கோயத்தே இன்ஸ்டிடியூட் அப்படின்லாம் இருக்குது.
அதே மாதிரி உலகம் ஃபுல் முழுவதும் கோயத்தே அப்படிங்கிற ஒரு அது ஒரு வந்து நம்ம நாட்டில் ஒரு இந்த நாட்டில் அது ஒரு பெரிய புலவர், ஒரு கவிஞர். அவருடைய பேரில் நிறைய இடத்துல ஸ்கூல் இருக்குது, German ஸ்கூல் இருக்குது. திருச்சியில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது, மெட்ராஸ், சென்னையில் இருக்குது, அது மாதிரி பெங்களூரு, அப்புறம் பூனே, இது மாதிரி இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலுமே, கேரளாவில் இருக்குது, திருவனந்தபுரத்தில். அது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலுமே அதுக்காக பயிற்சி கொடுக்குறதுக்காக ஒரு அஃபிஷியலாக German ஸ்கூலு German நாட்டிலேருந்து அதை வந்து அங்கே வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு நாட்டிலையுமே அங்கே வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கிலீஷ், German, டச், டச்சுங்கிறது ஹாலந்தில் பேசுகிறது. இந்த மூணு மொழிக்குமே ஒரு ஒற்றுமை, ஒரே ஃபேமிலி. இது இப்போ திராவிட மொழி குடும்பம்னா தமிழ், தெலுங்கு இதெல்லாம் சொல்கிறோம்ல, மலையாளம், க கன்னடா, துளு அதெல்லாம் சொல்கிறோம்ல. அதே மாதிரி இந்த ஒரு மொழி குடும்பமாக சேர்க்கும்போது German, இங்கிலீஷ், அப்புறம் டச், இது மூணும் ஒரே ஒரு மொழி குடும்பம், ஜெர்மானிக் ஃபேமிலி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பதினெட்டாம் பதினெட்டாவது நூற்றாண்டில் பதினெட்டாவது நூற்றாண்டில் அமெரிக்காவில் ஒரு ஓட்டு எடுத்தப்ப அது வந்து German மொழி வர வேண்டியது ஒரு சிறிய ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு ஓட்டு வித்தியாசத்தில் இங்கிலீஷ் மொழி. அதனால தான் அமெரிக்காவில் இங்கிலீஷ் வந்து ஒரு ஒரு ஸ்டேட் லாங்குவேஜாக அங்கே இருக்குது. முக்கால்வாசி நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் நிறையா பேர் ஜெர்மன்காரங்க இருக்கிறாங்க. ஏறக்குறைய நான் நாற்பது சதவீதத்துக்கு மேலே இருக்கிறதா சொல்கிறாங்க. அமெரிக்க அதாவது German அந்த அந்த பூர்வீகமான ஜெர்ம ஜெர்மானியர்கள் அங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒருவேளை அந்த ஓட்டில் ஜெயிச்சிருந்தால் German தான் அது அமெரிக்காவுடைய ஸ்டேட் லாங்குவேஜாக வந்திருக்கும், வாய்ப்பு இருந்திருக்கும். அடுத்து அங்கே ஜெர்மனி அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த அர்னால்டு ஷ்வார்ட்ஸ்நேகர் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களும் German நாட்டுக்காரர் தான். அதுக்கு German சுவிட்சர்லாந்து நினைக்கிறேன், ஆனால் German பின்னணி உடையவர். அது மாதிரி ஐன்ஸ்டைன் இங்கேருந்து போனவர் தான், German நாட்டிலேருந்து அங்கே போய் அங்கே அறி விஞ்ஞானி அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த இருபதாம் இருபதாம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த விஞ்ஞானின்னு சொல்கிறோம். அவர் வந்து ஐன்ஸ்டைன், ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் இந்த நாட்டை சேர்ந்தவர் தான். அதுக்கப்புறம் ஹன்ஸ் சிம்மர், ஒரு மியூசிக் இப்போ ரீசெண்டாக ஹாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா ஹன்ஸ் சிம்மர்ன்ற ஒருத்தர் இருப்பார். அவரும் German நாட்டை சேர்ந்தவர். நிறைய பேர் பெரிய பெரிய பொறுப்புகள் இருக்கவங்களாம் German நாட்டை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க அமெரிக்காவில். அதே மாதிரி நிறையா German மொழியில் நிறையா தத்துவங்கள்லாம் எழுதப்பட்டிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு கம்யூனிஸ்ட் சத்து கம்யூனிசம் அப்படின்னு நம்ம படிக்கிறோம், கம்யூனிஸ்ட் அப்படிலாம் படிக்கிறோம். அதில் கார்ல் மார்க்ஸோடைய தாய்மொழி German தான். கார்ல் மார்க்ஸ் தான் அந்த மேனிஃபெஸ்டோ எழுதினவர், டஸ் கேபிட்டல் மூலதனம் அதெல்லாம் எழுதினவர் அவர் தான். அதெல்லாம் German மொழி தான் எழுதினார் அவர் ஏறக்குறைய. அதுக்கப்புறம் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. அப்புறம் சிறந்த ஒரு தத்துவ அறிஞர், மெய்யியல் அறிஞர் இம்மானுவேல் காண்ட், அவர் அவரும் German மொழியில் தான் எழுதினார். அதே மாதிரி உளவியல் சிக்மண்ட் ஃப்ராய்டு அப்படின்னு சொல்கிறோமோ, அவரும் German மொழியில் தான் எழுதினார் அந்த இதெல்லாம். அதுக்கப்புறம் தான் உலக மொழியில் எடுக்கப்பட்டது. ஆல்பர்ட் ஷ்வைட்சர், அது மாதிரி ஃப்ரீட்ரிஷ் ஹெக்கல், தத்துவ அவங்கெல்லாம் தத்துவம் சார்ந்த துறையில் முன்னோடி, கார்ல் மார்க்ஸ்க்கே முன்னோடி ஹெகல். அதே மாதிரி கோயட்டே, இப்போ அவர் பேர் யோஹான் வோல்ஃப்காங் ஃபோன் கோயட்டே, அவர் அவர் பேரில் தான் உலகம் முழுவதும் பள்ளிகள்லாம் இருக்குது. ஜெர்மனியில் மொத்தம் பதினாறு ஸ்டேட்ஸ் இருக்குது. இப்போ இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது ஸ்டேட்ஸ் இருக்கிற மாதிரி, மாநிலங்கள் இருக்கிற மாதிரி ஜெர்மனியில் பதினாறு ஸ்டேட் மாநிலம், புண்டஸ்லேண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, புண்டஸ்லாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பதினாறு ஸ்டேட் இருக்குது. நமக்கு தெரிஞ்சது நிறைய அதிகமாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறது மியூனிக், இல்லைனாக்கா ஃப்ராங்க்ஃபர்ட், பெர்லின். பெர்லின் தான் கேபிட்டல் ஆஃப் ஜெர்மனி. பெர்லின் அதெல்லாம் முக்கியமான இடங்கள். பெர்லின், ஃப்ராங்க்ஃபர்ட், அப்புறம் வந்து மின்ஷன் அல்லது மியூனிக், இது மாதிரிலாம் முக்கியமான இடமா இருக்குது. எதுக்காக இதெல்லாம் முதல்ல சொல்கிறோம் அப்படின்னாக்க, ஓரளவுக்கு ஜெர்மனியை பற்றி அதை வரலாறு பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம இந்த இலக்கணம், அதோடைய மொழியை கற்றுக்கிறது இன்னும் ஈஸியாக இருக்கும். நான் இடையில இடையில ஒவ்வொரு கலாச்சாரத்தை பற்றி, இவங்களுடைய பண்பாட்டு கூறுகளை பற்றி நான் அப்பப்போ அவங்களோட வரலாற்றை பற்றி அப்பப்போ நான் வந்து நான் வந்து சொல்கிறேன். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு எளிதாக இருக்கும். அடுத்த வாரம் முதல் நாம் ஒவ்வொன்றாக நாம் கற்போம். முதலாவதாக ஆல்ஃபபெட்ஸ், அந்த எழுத்துகள், அதன் பிறகு ஒவ்வொன்றாக அதனுடைய உச்சரிப்பு, அதற்கப்புறம் இலக்கணங்கள் என்று ஒவ்வொன்றாக ஒவ்வொரு வாரமாக பார்ப்போம். ஆகவே இந்த சிறப்பு மிக்க இந்த German மொழியை நாம் ஒவ்வொரு வாரமும் இந்த யூடியூப் வழியாக நம்ம வந்து கற்றுக்குவோம். அதற்காக உங்களை அழைக்கின்றேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏதோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பின் பின்னூட்டம் வழியாக இல்லை இமெயில் வழியாக நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லலாம். அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளிலும் நாங்கள் வந்து விளக்கமாக விளக்குவோம். உங்கள் அனைவருக்கும் உங்கள் ஆதரவுக்கும் நன்றி.